தஞ்சை மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயம் கடந்த 25 ஆண்டுகளாக மாநகராட்சிக்கு வரி செலுத்தாமல் 34,46,000 ரூபாய் வரி பாக்கி வைத்துள்ளதாக இணையத்தில் பதிவேற்றம் செய்துள்ளப்பட்டுள்ளது. thanjavur MK Moopanar சாலையில் திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயம் அமைந்துள்ளது. அறிவாலயம் திறக்கப்பட்ட 2010ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை சொத்து மற்றும் பாதாள சாக்கடை என 34,46,000 ரூபாய் வரி செலுத்தவில்லை என கூறப்படுகின்றது. இதனை மாநகராட்சி தனது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர திமுக கவுன்சிலர்கள் சமீபத்தில் முடிவு செய்தனர். இது தொடர்பான பேச்சுவார்த்தையின் போது மேயருக்கும் திமுக மத்திய மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கு பழிவாங்கும் நோக்கத்தில் மேயர் தரப்பினர் இவ்வாறு செய்திருக்கலாம் என்று திமுக கவுன்சிலர்கள் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகின்றது. திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள விஸ்வகர்மாவை 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி போக்சோ நீதிமன்றத்தில் ஆரம்பாக்கம் போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கத்தைச் சேர்ந்த 8 வயது சிறுமி பள்ளி முடிந்து வீடு திரும்பிய போது கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ராஜு விஸ்வகர்மா என்பவரை கைது செய்த போலீசார் நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைத்துள்ளனர். இந்நிலையில் சிறையில் அடைக்கப்பட்ட விஸ்வகர்மாவை 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி உமா மகேஸ்வரியிடம் ஆரம்பாக்கம் போலீசார் மனு கொடுத்துள்ளனர். இந்த மனு விசாரணைக்கு வரும் என இன்று எதிர்பார்க்கப்படுகின்றது. திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் வீட்டிற்கு சென்ற சிபிஐ அதிகாரிகள் இளைஞரின் தாய் மற்றும் சகோதரரை விசாரணைக்காக மதுரைக்கு அழைத்துச் சென்றனர். காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்த இளைஞர் அஜித்குமாரின் வழக்கை கடந்த 14ஆம் தேதி முதல் சிபிஐ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அஜித்குமாரை காவலர்கள் அழைத்துச் சென்ற இடங்களில் சோதனை நடத்திய அதிகாரிகள் சம்பந்தப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இளைஞரின் வீட்டிற்கு சென்ற டிஎஸ்பி மோகித்குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் தாய் மாலதி, சகோதரர் நவீன்குமார் ஆகியோரை விசாரணைக்காக மதுரையில் உள்ள சிபிஐ அலுவலகத்திற்கு தங்களது வாகனத்திலேயே அழைத்துச் சென்றனர்.